வணக்கம், நான் உங்கள் விமலா பேசுகிறேன். தமிழே என் தாய்மொழி. இன்றைக்கி நம்ம இதில் பார்க்க போகிறது திருக்குறள் பற்றிய சில தகவல்கள். எனக்கு தெரிந்த சில தகவல்களை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். இவருடைய வேறு பெயர்கள் தெய்வ புலவர், பொய்யில் புலவர், வான்புகழ் வள்ளுவர், நாயனார், முதற் பாவலர் என்ற பெயர்களால் அழைக்கப்படுகிறார். Thirukkural 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது அறம், பொருள், இன்பம் என்ற 3 பிரிவுகளையும் 133 அதிகாரங்களையும் 1330 குறட்பாக்களையும் கொண்டது. Thirukkural முதன் முதலாக புத்தகமாக அச்சிடப்பட்ட ஆண்டு 1812. இது குறள் வெண்பா வகையை சார்ந்தது. இது முப்பால், உலக பொதுமறை, வாயுறை வாழ்த்து, தெய்வ நூல் என பல சிறப்பு பெயர்களை பெற்றுள்ளது. இந்நூல் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடிவடைகிறது. திருக்குறளில் உள்ள மொத்த சொற்கள் 14,000. தமிழ் எழுத்துக்கள் 247இல் 37 எழுத்துக்கள் மட்டும் திருக்குறளில் இடம்பெறவில்லை. திருக்குறளில் அனிச்சம் மற்றும் குவளை என இரு மலர்கள் பெயர்கள் மட்டும் இடம்பெற்றுள்ளன. திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் நெருஞ்சி. திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை குன்றிமணி. திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே உயிரெழுத்து ஔ. திருக்குறளில் பனை மற்றும் மூங்கில் என இரு மரங்கள் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. திருக்குறளில் அதிகம் பயன்படுத்தப்பட்ட ஒரே எழுத்து நீ. மொத்தம் 1705 நீக்கள் உள்ளன. அதாவது ரன்னகரத்தில் உள்ள நீ, 2 சுழி நீ. திருக்குறளில் ஒரே ஒரு முறை மட்டும் பயன்படுத்தப்பட்ட எழுத்து ஞ அண்டு ளி. திருக்குறளில் இடம்பெறாத இரண்டு சொற்கள் தமிழ் மற்றும் கடவுள். திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் 9. திருக்குறளில் கோடி என்ற சொல் 7 இடங்களில் இடம்பெற்றுள்ளது. திருக்குறளில் 70 கோடி என்ற சொல் ஒரே ஒரு குறளில் மட்டும் இடம்பெற்றுள்ளது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில தகவல்களை உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிட்டேன். உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல்கள் தெரிஞ்சுது அப்படின்னா என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.